ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா, அணிந்தால் காக்கி சட்டை அணிந்து கடமை செய்வதே என் உயர்ந்த லட்சியமாக கொண்டிருக்க உங்க அனைவருக்கும் பார்த்தோன்னா first of all Vetri Thamizhan I P S Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கான இயரா இருக்க போது. ஸோ ஒருவேளை சார் எஸ்ஐ வந்து பார்த்தோன்னா எங்கிட்ட டிகிரி கிடையாது, இல்லை சார் நான் பிசி பண்ணலாம்னு நினைக்கிறேன், பட் எனக்கு என்னது ஃபிசிக்கல் சரியாக வராது, இல்லை சார் நான் ஒரு சென்டிமீட்டர் ஹைட்டு கம்மியாக இருக்கிறேன் அப்படின்னு யோசித்தீங்கன்னா உங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு அரிய வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, காக்கி சட்டையை நேசிக்கும் உங்கள் காதலர்கள் பார்த்தோன்னாக்கா இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஃபாரஸ்ட்ல வந்து பார்த்தோன்னா tenth qualification, twelfth qualification, degree qualification என்ன பண்ண போறாங்க, வாட்சர், கார்டு, ரேஞ்சர்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷன் கேலண்டர் இயர்ல டிஎன்பி சைட்ல இருந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன் போட்டு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கார்டு மற்றும் வாட்சருக்கான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. ஸோ அதுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி நம்ம இன்ஸ்டியூட்ல போயிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் பார்த்தோன்னா காவல்துறையிலேருந்து பணிபுரிய வேண்டும் அல்லது காக்கி சட்டை அணிந்து பணிபுரிய வேண்டும் அப்படின்னு யோசிச்சு நினைச்சீங்கன்னாக்கா, ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னாக்கா எஸ்ஐ, ஃபாரஸ்ட், பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா ஃபாரஸ்டர், ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் வாட்சருக்கான ஸோ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. ஜனவரி இருபது முதல்ல பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள் வந்து ஆரம்பம். புதிய வகுப்புகள் ஜனவரி இருபது முதல் ஆரம்பம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போவே கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் அப்படின்னு பார்க்கும்போது eight one triple two triple nine seven one. So இந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது eight six eight two nine eight five nine eight two. So இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ உங்கள் அட்மிஷனை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ குறைந்த கட்டணம் தான், நிறைவான பயிற்சி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலவச விடுதி வசதியுடன், ஸோ ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனி விடுதி வசதி, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது, கிரவுண்ட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபுட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஃபெசிலிட்டி கொண்டத ஒரு அகாடமி பார்த்தீங்கன்னா வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி. இந்த காவல்துறை, இந்த காக்கி சட்டை, இந்த மாதிரி இல்லைங்க, ஒரு ஸ்பெஷல் அகாடமி சொல்லும் போது நம்ம வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்களை, அதாவது காக்கி காதலர்களை உருவாக்கிய அகாடமி தான் வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி. நீங்களும் காக்கியின் காதலர்கள் என்றால் ஸோ உங்களுடைய வெற்றியின் பிறப்பிடம் வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி இருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ நீங்க நம்பிக்கையோடு வாங்க, அந்த நம்பிக்கைக்கு தோள் கொடுக்கும் தோழனாய் வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி எப்பொழுதுமே இயங்கிக் கொண்டிருக்கும். ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் தெரியிற நமக்கு கால் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் காவலர்களே வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.